Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு சொத்தவிளை பீச். பீச் சைடில் வந்துட்டு சின்ன லேண்டாட்டு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு பார்க்கக்கூடியவங்க இந்த லேண்டை பார்க்கலாம். இந்த லேண்டுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த பீச் சைடு ஃப்ரண்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அதை தொட்டு ஒரு பதினாறு அடி பாதை, பழைய முன்னாடி போட்ட பாதை. ஸோ அதிலிருந்து நமக்கு மூணாவது பிளாட்டு. ஸோ இது வந்து உங்களுக்கு பீச்சை ஒட்டின மாதிரியும் வராது, உங்களுக்கு வந்து ஆனால் பீச் பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா மூணாவது பிளாட்டு. ஸோ சூப்பராக இருக்கும். கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு சின்ன லேண்டாக பார்க்கக்கூடியவங்க வந்து இதை பார்க்கலாம். காம்பவுண்ட் எல்லாமே வந்து சூப்பராக பழைய மாடலில் நல்லா கல் வச்சு அழகாக கட்டியிருக்காங்க. ஸோ பக்கத்தில் போஸ்ட் எல்லாமே இருக்குது. ஸோ பக்கத்தில் அதே மாதிரி நம்ம நம்ம பிளாட்டுக்கு பேக் சைட்லேயும் கெஸ்ட் ஹவுஸ் தான் இருக்குது, பெரிய கெஸ்ட் ஹவுஸு. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். ஓனர் வந்துட்டு ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் பிடிச்சிருந்தா கொஞ்சம் குயிக்காக முடிக்க இருந்தால் நல்ல ரேட்டுக்கு பண்ணி தரேன்னு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கணும் கால் பண்ணுங்கள்.